வணக்கம். ஆம்பூரில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் நடைபெற்ற விழாவில் மூத்த வணிகர்களை பாராட்டி கௌரவிக்கப்பட்டார்கள். வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் ஆம்பூரில் நடைபெற்ற சமய நல்லிணக்க சமத்துவ பொங்கல் விழாவிற்கு திருப்பத்தூர் மாவட்ட தலைவர் சி கே சுபாஷ் தலைமை வகித்தார். மாநில துணைத் தலைவர் ஆர் ஞானசேகரன் வரவேற்றார். மாநில தலைவர் ஏ எம் விக்ரமராஜா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மூத்த வணிகர்களை பாராட்டி கௌரவித்து சிறப்புரையாற்றினார். பேரமைப்பின் திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர் மாதேஸ்வரன், பொருளாளர் ஏ செந்தில்முருகன், ராணிப்பேட்டை தென் நந்தியாலம் சைலை ஞானக்குடிலைச் சேர்ந்த உ பர்குணன், இந்தியன் யூனியன் முஸ்லிம் லீக் மாநில அமைப்பு செயலாளர் ஹெச் அப்துல் பாசித், திமுக மாவட்ட அவைத் தலைவர் ஆர் எஸ் ஆனந்தன், உமர் ஆபாத் அரபிக் கல்லூரி மாநில தலைவர் ஏ எம் விக்ரமராஜா, பேராசிரியர் ஜமாலுதீன் உமரி, ஆம்பூர் முஸ்லிம் கல்வி சங்க நிர்வாகிகளின் பிரதோஸ் கே அகமத், யு தமீம் அகமத், திருப்பத்தூர் மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர் சாய் கே வெங்கடேசன், காசி விஸ்வநாதர் கோவில் திருப்பணிக்குழு நிர்வாகி ஏ பி மனோகர், மகாவிஷ்ணு சேவா சங்க நிர்வாகி கோ ஸ்ரீ ஜெய்சங்கர், வித்யா விஹார் கல்வி குழும தலைவர் கே குப்புசாமி உள்பட பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். ஆம்பூர் நகர பொருளாளர் ஜி வி சுந்தர்ராஜ் நன்றியுரைத்தார்.
மனைவிமார்கள் ஏன் எல்லாம் கூட்டு பாராட்டுன்னு சொன்னா என்ன, வீட்டுக்காரங்க வெளியே போய் சங்கத்து வேலையை போட்டு வீட்டை திட்டக்கூடாது பாருங்க. அதுக்காக தான். ஆகவே அவர்களுக்கு வாழ்த்து கூறி தலைவர் அவர்களோட போட்டோ எடுத்து
மேடம் கொஞ்சம் சேர்ந்து வாங்க. மேடம் க்ளோஸாக வாங்க, க்ளோஸாக வாங்க, கொஞ்சம் க்ளோஸ் மேடம். அந்த துட்டு
எல்லாரும் இருந்து கடைசி வரைக்கும் நிகழ்ச்சியை முடிச்சுட்டு தான் போனோம்.
இங்க பாருங்க மேடம்.
மாநில இணைச் செயலாளர் சுந்தரராஜ் அவர்களுக்கு
ஆ சேர்ந்து வாங்க சார். அப்படியே
எனக்கு இருக்கலாம்.
சார், அப்படியே பாருங்க.
சார் கொஞ்சம்.
இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற தமிழ்நாடு வணிக சங்க பேரவை ஒட்டுமொத்த நிர்வாகிகளே, எனக்கு முன்னால் பேசிய முதல் மரியாதைக்குரிய கூடுதல் செயலாளர் மரியா அண்ணன் ராஜசேகரன் அவர்களே, மாவட்டத்துடைய நிர்வாகிகளே, கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் சங்கர் உள்ளிட்ட அந்த மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளே, மற்றும் வருகை மாநிலத்துடைய நிர்வாகிகள் மரியாதைக்குரிய அருமையான வெங்கடாச்சலம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே முதலாவதாக பரதநாட்டியத்தை மிக அற்புதமாக நடத்தி காமித்த மாணவ மாணவ செல்வங்களே, இங்கு குத்துவிளக்கு ஏற்றி அமர்ந்திருக்கிற எங்களுடைய சகோதரிகளே, ஐயா ஆம்பூர் சி கிருஷ்ணன் அவருடைய நினைவாக இந்த மேடையிலே இங்கு பேசுகின்ற
சார் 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 ஒரு நிமிஷம் சார், இங்க பாருங்க சார், இங்க பாருங்க சார். சார், இங்க பாருங்க சார். ரெடி சார், இங்க சார், எதிரில் நிக்காதீங்க ப்ளீஸ் சார். சைடில் வாங்க, எதிரில் நிக்காதீங்க. ஆ sir, ready.